புதுச்சேரி பிருந்தாவனம் முதல் குறுக்கு தெருவை சேர்ந்தவர் கார்த்திக் வினோ, காங்கிரஸ் கட்சி பிரமுகர். இவரை கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி சென்னை ஆலந்தூரை சேர்ந்த வருண்குமார் என்பவர் போனில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது அவர் கார்த்திக் வினோவை அவரின் காரிலேயே புதுவையில் இருந்து கடத்தி அரியாங்குப்பத்தில் உள்ள ஒரு வீட்டில் அடைத்தனர். அங்கு வருண்குமாருடன் அவரின் கூட்டாளிகளான ஜோஸ்வா ஜெரால்ட், ஆனந்த் பாபு, கண்ணன், சுரேஷ் மேலும் ஐந்து பேர் உடனிருந்தனர். அப்போது அந்த வீட்டில் கார்த்திக் வினோவை சரமாரியாக தாக்கிய வருண்குமாரின் கூட்டாளிகள் துப்பாக்கி, கத்தியை காட்டி மிரட்டினார்கள். மேலும் அவரை பெட்ரோல் ஊற்றி தீக்கொளுத்தி விடுவதாக மிரட்டினார்கள். அதேபோல் காலி பீர் பாட்டில்களால் கார்த்திக் வினோவை நிர்வாணமாக்கி வீடியோ எடுத்து வைத்து மிரட்டினார்கள். பின்னர் அரியாங்குப்பத்தில் காரில் திண்டிவனம் கொண்டு சென்று அங்கு அவர் அணிந்திருந்த ஒன்றரை பவுண்ட் தங்க மோதிரம், கை சங்கிலி ஆகியவற்றை வங்கி கணக்கில் இருந்த ரூபாய் எண்பத்தி ஒன்பதாயிரமும் அவரிடம் இருந்த ரூபாய் பத்தாயிரமும் பணத்தை மிரட்டி வாங்கினர். மேலும் அவரிடம் முத்திரை நாளில் வருண்குமார், ஜோஷ்வா ஆகியோரிடம் கார்த்திக் வினோ ரூபாய் பத்து லட்சம் கடன் பெற்றதாக கடன் பெற்றதாக கத்தியை காட்டி மிரட்டி கையெழுத்து பெற்றுவிட்டு அவரை அங்கேயே இறக்கிவிட்டு காருடன் தப்பி சென்றனர். இது குறித்த புகாரின் பேரில் அரியாங்குப்பம் போலீசார் பன்னிரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து காங்கிரஸ் பிரமுகரை துப்பாக்கி, கத்தியை காட்டி பணம் பறித்து தப்பி சென்ற பத்து பேர் கொண்ட கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த வழக்கு நீதிமன்ற உத்தரவின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.